அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையில் ஒரு சில சம்பவங்கள் நடைபெறுவதற்கு முன்பே சில விஷயங்களை நம்மோடு வந்து சேர்த்து வைக்கும். அப்படி நம்ம வாழ்க்கையில் எதெல்லாம் தோஷங்கள் என்று சொல்கிறோமோ அந்த தோஷங்கள் என்பது நம்மளோடு சேர்ந்து நம்மளோடு பயணிக்கக்கூடிய விஷயமா தான் அனைத்துமே இருக்கும். ஜாதகத்தில் நமக்கு இந்த தோஷம் இருக்குது, இந்த பாதிப்பு இருக்குன்னு ஒரு பகுதியில் பரிகாரங்கள் சொன்னாலும், பிரசன்ன பரிகாரம் என்பது அந்த நேரத்தில் உங்களுக்கு பிராப்தம் இருந்தால் கிடைக்கும். உங்களுக்கு பிரசனத்தில் பார்க்கும்போது பிரசன்ன பரிகாரம் உங்களுக்கு பிராப்தம் இல்லை என்றால் கிடைப்பது கடினம். உங்களுக்கு கொடுப்பனை இருக்கணும், தெய்வ அனுகிரகம் இருக்கணும். இருக்கும்போது எல்லாமே கரெக்டாக முடியும். சில மாதங்களுக்கு முன்னே என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்தவருக்கு நீண்ட வருடமாக திருமணமாகி குழந்தை இல்லை. அவருடைய ஜாதகம் ஜாதகம் சார்ந்த விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம வந்து தொடர்ந்து அனலைஸ் பண்ணி ஜாதகத்தை பற்றியான விஷயங்கள்லாம், கிரக சேர்க்கைகள் என்ன பாதிப்புகள் இருக்குது, இவை அனைத்துமே நம்ம எடுத்து சொன்னாலும் பிரசனத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒன்றை காட்டுச்சு. அது என்னன்னா, இவருக்கு குழந்தை தாமதம். குழந்தை தாமதத்துக்கு அறிவியல் ரீதியாக ப்ராக்டிக்கலாக நிறையா காரணங்கள் இருக்கலாம். ஆனால் பிரசனத்தில் காட்டுறது என்னென்னா, இவங்க மனைவிக்கு சைஸு பத்தாமல் இருக்கிற செருப்பு, அந்த செருப்பு ஏதாவது நீங்கள் வைத்திருக்கீங்களான்னு கேட்டேன். இல்லை யாராவது கிஃப்ட் பண்ணாங்களான்னு கேட்டேன். அன்னைக்கு என்னுடைய அத்தை ஒருத்தவங்க அவங்க வாங்கி போடாமல் வைத்திருந்த ஒரு அந்த செப்பல் அளவு பத்தலைன்னு வச்சுருக்காங்க. அந்த திருமணத்தப்ப அந்த செப்பலை இவங்களுக்கு கிஃப்டாக பண்ணிருக்காங்க. எனக்கு அளவு பத்தலை நீ போட்டுக்கோன்னு கொடுத்துருக்காங்க. நல்லா காஸ்ட்லியான செப்பல். இப்போ அந்த செப்பல் இவங்களோட திருமணத்தில் நாளிலிருந்தே பயணிக்குது. இவங்களும் அந்த செப்பலை வந்து பெருசாக பொருளை வாங்கி வச்சு கிஃப்ட் வந்திருக்குன்னு வச்சுருக்காங்க. அடுத்தது வீட்டில் பிரச்சனை இருக்குது, வீடு சார்ந்த வகையில் இருக்கக்கூடிய வீட்டில் பிரச்சனை இருக்குது. இல்லை நான் வாடகை வீட்டில் தான் இருக்கேன், வெளி வெளியூரில். நீங்கள் வாடகை வீட்டில் இருந்தாலும் பூர்வீக வீடு அங்கே பேசும், பூர்வீக வீட்டில் பிரச்சனை இருக்குன்னு சொல்லும்போது, இல்லைங்க எனக்கே வாஸ்து நான் படிச்சிருக்கேங்க, இந்த மாதிரி இந்த வாஸ்து நிபுணர்லாம் படித்தேன் எல்லாம் சொன்னார். இருந்தாலும் நீங்கள் வாஸ்து நிபுணராக இருந்தாலும் நீங்கள் ஜோதிடனாக இருந்தாலும் தனக்குன்னு வரும்போது எல்லாம் கண்ணையும் மறைக்கும். வீட்டில் தென்மேற்கு பகுதியில் ஏதாவது கிணறு போர் ஏதாவது இருக்கான்னு நான் கேட்டேன். தென்மேற்கில் தான் எங்கள் வீட்டில் வந்துட்டு போர் போட்டிருக்கோம், இப்போ அங்கே தான் போர் இருக்குது, மோட்டர் அங்கே தான் இருக்குதுன்னு சொல்கிறார். அப்போ இந்த இடத்துல பாருங்கள், பிரசனத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட பொருள் எப்படி தோஷங்கள் என்பது வந்து பாம்பு மாதிரி நம்ம வீட்டுக்கு வர்றது தெரியாது, அழகாக வந்து உள்ளே புகுந்துடும். அந்த செருப்பு ஒரு தோஷம்தான். அதை என்ன செய்யணும்னு உங்களுக்கு சொன்னேன். வீட்டில் வந்து வாஸ்துப்படி நிச்சயமாக நூறு சதவீதம் வீட்டில் தப்புன்னு கேட்டது வாஸ்துப்படி செக் பண்ணும்போது இந்த குழந்தை இஷ்யூ, குழந்தை பிரச்சனைக்கெல்லாம் அதான் சுட்டி காட்டும், அதையும் சுட்டி காட்டுது. அதையும் என்ன செய்ய வேண்டும் என்பது சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் பலருக்கும் விட தெரியாத பல கேள்விகளுக்கு அனைத்துமே நம்மளோடு பயணிக்கக்கூடிய, நாம் வசிக்கக்கூடிய, நாம் செய்த வினைகள் தான் காரணம்.